டா இது ஒரு பகல்குல அடிக்கறேன் சோமாரி நீ டா வேற ஒரு டாக்டர் இருக்காரா அவரை போய் பாக்க போறோம் ஏன் இந்த டாக்டர் என்னாச்சு இந்த டாக்டர் சரியில்லைன்னு கம்பவுண்டர் சொல்லிட்டாரு நீங்களே வாங்க ஏய் கேளுங்க உள்ள போனா 5 ரூபா சார் எதுக்கு இந்த டாக்டர் வேணாம்னு சொன்னார்ல அதுக்கு ரூபா சரி உன் உடம்புக்கு முடியல

நல்லவன் தர்மத்தின் தலைவன் தங்க மகன் ராஜா வாயும் புலி புரட்டு காலை மாவீரன் ரஜினிகாந்த் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்காந்த

யோ வலக்கி தேடு. மழல கவத்து சுசல் வா. தூ எல்லாரும் இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? பஞ்சாயத்து தான் கூடியாச்சில்ல ஆரம்பிக்க வேண்டியது தானே. தலைவர் வரவேனமா?

அதனால ஒரு பொய்ய சொல்லி பூஜை போட்டுக்க வச்சேன் இது பெரிய டப்பா இதுக்கு போய் பஞ்சாயத்தை கூட்டிருக்கீங்களா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த காமிக்கிறேன்னு காமிக்காதது பெரிய தப்பு தான் அதனால எல்லாருக்கும் ஏமாற்றம் ஏன் எனக்கும் கூட தான் அமைதி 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 நீ செஞ்ச தவறுக்கு தண்டனையா இந்த பஞ்சாயத்து உன்னுடைய சொந்த செலவுல இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ரஜினிகாந்த படத்தை போட்டு காட்டிருன்னு நான் உனக்கு உத்தரவு போடுறேன் எதுக்குமே தலகுனியாத என்னை இப்படி பஞ்சாயத்துல தலகுனிய வச்சுட்டேடா உன்னால நல்லது இல்லைனாலும் வீண் பொல்லாப்பு தான்டா கால்ரா ஊசி குத்துறது நல்லது இல்லையா ஊசி குத்திக்கணுங்கிறதுக்காக இப்படி அப்பயும் சொல்றது இந்த ஆமா நஷ்ட சொன்னா ஒரு பாய் ஊசி குட்டிக்க வரமாட்டான் பேச்ச பாரு ஆனா ரஜினிகாந்த காட்டி இருந்தாலும் அந்த பசங்களுக்கு ஊசி குத்துன வலி தெரிஞ்சிருக்காது இப்ப நம்ம செலவுல எல்லாம் ரஜினிகாந்த் படத்தை போட்டு காட்ட சொல்றாங்க காட்டுறதுதான் காட்டுறீங்க ராஜாதி ராஜா படத்தை காட்டுங்க நான் இன்னும் பார்க்கல ஒடி போக்க தவளை இனிமே இவனை வெளியில காலடி எடுத்து வைக்க விட்ட உங்காலையும் வெட்டிடுவேன் அவங்காலையும் வெட்டிடுவேன் காலை வச்சா தானே வெட்டிவிங்க கையால தலைகிழ நடந்து ஹலோ நீ யாரு மேன் கமௌண்டர் நான் யாரு மேன் டாக்டர் நீ என்ன மேன் எனக்கு வேணும் தொழிலாளி நான் என்ன மேன் உனக்கு முதலாளி

நீ சாப்பிட வேண்டிய மாத்திரம் எல்லாம் இதுல இருக்கு நீ போலாம் நான் எங்கெங்க போவேன் நீ எங்கெங்க போகணும் நினைக்கிறேன் அங்கெங்கெல்லாம் போ அது இல்ல டாக்டர் நான் பட்டணத்துக்கு புதுசு அத்திப்பட்டி எனக்கு சொந்த ஊரு என் மாமா பொண்ண பொண்ணு கேட்டு நான் போனேன் ஒரு அழகான பொண்ணை கிடைக்கலாம் பட்டணத்துக்கு வந்திருக்க ஆமா உங்களை பார்த்தா நல்லவங்களா தெரியுறீங்க இந்த விஷயத்துல நீங்க தான் உதவி செய்யணும் என்னப்பா தொழில மாத்திர அந்த வேலையெல்லாம் செய்யறதுல கிளம்பு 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 ஸ்டாப் மிஸ்டர் குடுமி நீ இங்கேயே உனக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நான் பண்றேன் என்னன்னு இது இவன் வாழ்க்கையில நடந்த மாதிரியே என் வாழ்க்கையில ஒரு சோகமான கதை நடந்திருக்கு அப்படியா இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்ல இது வரைக்கும் நீ கேட்கவே இல்லையே இப்ப சொல்றேன் கேளு நானும் என் மாமன் பொண்ணை விரும்பினேன் அவளும் என்னை விரும்பினான் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனமாற காதலிச்சோம் அவளை என் மார் மீதும் தோல் மீதும் தூக்கி தூக்கி சுமந்து சுமந்து காதல் பண்ணேன்

எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும் ஏய் வேற இருக்கு விழுந்த அடிய பாத்தியா இந்த உச்ச குடுமையை கடுவாத மூஞ்சி வச்சு உனக்கு அந்த பொண்ணு வேணுமா எனக்கு பிடிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வைக்கிறேன் சொன்னார்ல சொன்னார் சொன்னாரு எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அதுக்கு ஒரு வழியை பண்ணுங்க ஐயோ இதுக்கு நான் எம்பிபிஎஸ்சி படிச்சிருக்க வேண்டியதுல வாடா வாடா இவ சாப்பிட்டு வெளியே வரட்டும் இவ பின்னாடியே போய் வீட்டை கண்டுபிடிச்சிருவான் கம் ஆன் ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர் என்னது எட்டு இங்க தூப்புடா

பெண்களுக்கு சில இடங்கள்ல தொட்டா பலார பலான உணர்ச்சி வரும்னு சொல்லுவாங்க உனக்கு தெரியுமா தெரியாது நல்ல வேளை இது வரைக்கும் அவனும் கை வைக்கிற போல இருக்கு நான் தொடுறேன் இப்ப ஏதாவது தோணுதா இல்ல இப்போ இல்ல இப்ப இல்ல அப்பா ஏன் கடிச்ச ஆசையா கடிச்ச வலிக்குதா ஆசை வந்தா கடிச்சிருவியா அப்ப ரொம்ப ஆசை வந்தா விழுந்து புடிங்கிரவியா ஓமா போய் டிங்கர் எடுத்து வந்து போடுமா உங்களை லவ் பண்ணி நாங்க கிழிச்சோம்

எனக்கு பதினாறு வயசு இருக்கும்போது பதினாறு வயசுல படம் பாத்தியா அதான் இல்ல என் தம்பிக்கு நாலு வயசு இருக்கும்போது ஆசையா பிஸ்கட் கேட்டான் பிஸ்கெட் வாங்கி கொடுக்க காசு இல்லாம என்னையே வித்து பிஸ்கெட் வாங்கி குடுக்க தம்பிக்கு பிஸ்கெட் வாங்க உன்னையே வித்தியா அரங்கேற்ற படம் பாத்தியாம்மா அதுவும் தம்பிக்காக ஒரு தடவை தானே வித்தேன் போனா போட்டும் அதுதான் இல்ல மறுநாள் கேக்கு கேட்டா அதுக்கு அடுத்த நாள் பண்ணு கேட்டா இப்படி தினமும் என்னைய வித்து ஒரு சின்ன பேக்கரிய வச்சு கொடுத்துருக்கேன் இப்ப பேக்கரிய தம்பி பாக்குறேன்

இந்த டாக்டர் டென்சுங்க பாவ பத்தி என்ன நினைச்சே அபாரமான ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன் என்ன ஐடியா டேய் இது நான் ஆஞ்சனேயர் கோயிலா காஸ்ட்லி சோபா செட் கீழ அங்க உட்கார கரக்கல போடுறா இப்பதான் வீடு வீடா ஏறி பிஸ்கட் விக்கிற ஒரு பொண்ண பார்த்தேன் அந்த பொண்ண பார்த்த உடனே எனக்கு ஒரு ஐடியா வந்தது நீ என்ன செய்யற பிஸ்கட் விக்கிற பொண்ணையே காதலிக்க சொல்றீங்களா ஜோக்கா காமெடி பண்ணத நான் இருக்கல பொத்திட்டு ஐடியாவை கேளுடா நீ வீடு வீடா ஏறி சோப் விக்கிற ரெப்ரசென்டேட்டிவ் மாதிரி வீட்டுக்கு போறேன் நேருக்கு நேரா அவளை சந்திச்சு சோப்பு பத்தின மகிமையெல்லாம் எடுத்து சொல்றேன் தோப்புக்கு அவ்வளவு முக்கியமே இருக்கு எங்க மட்டையில தேய்ச்சி குளிக்கிற உனக்கு சோப்போட சிக்னிபிகன்ஸ் பத்தி என்னடா தெரியும் குறுக்க பேசினா குறவளியை கடிச்சிருவேன் சொல்றத கேளு நீ அவகிட்ட போய் இந்த சோப்பு உபயோகப்படுத்துறீங்கன்னா நல்லா நுற வரும் பளவளப்பாவும் இருக்கும் பளபளப்பாவும் இருக்கு ரொம்ப பாதுகாப்பாவும் இருக்கு ஒரு முறை உபயோகப்படுத்துறீங்கன்னா மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப உபயோகப்படுத்த உங்களுக்கு தோணும் அப்படின்னு நீ அவகிட்ட சொல்லு உன் பேச்சு திறமையும் பர்சனாலிட்டியும் பார்த்து அவ ஆடி போய் கன்னத்துல கை வச்சிருவா சோ நாளைக்கு அவ வீட்டுக்கு போற அவளை நீ பாக்குற

பாத்துறை என்ன விஷயம் நான் மன்னாரன் கம்பெனில பண்ணாம வரேங்க சொல்லியா இத உபயோகப்படுத்தினா நல்ல நுர வரும் வழவழப்பாகவும் பளபளப்பாகவும் இருக்கும் பாதுகாப்பானது ஒரு முறை உபயோகப்படுத்தினா மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் உபயோகப்படுத்த தோணும் என்ன தோடா வென்று வந்த காரியத்தை வென்று வந்தாயா வென்று வரல வெங்காயமும் வரல என்னடா பெரியார் லெவலுக்கு போற வேதனையோட வந்திருக்க மகிமையை எடுத்து சொன்னா கண்ணத்துல கை வைப்பான்னு சொன்னீங்க யார் கண்ணத்துலயும் சொல்லாம விட்டீங்களே நீ என்ன சொல்ற நீங்க சொன்ன மாதிரியே எல்லாமே சொன்ன எல்லாத்தையும் கேட்டு விட்டா ஒரு அரை அரைஞ்சிட்டாளா அரை அளவுக்கு நீ யாருக்கு தெரியும் இதையா காட்டினேன் ஆமா உன்னை அடிச்சு கொல்லாம அரை ஓட விட்டாள இது என்ன டாக்டர் இது என்னன்னு தெரியாம நீ எல்லாம் காதலிக்க கிளம்பிட்ட நம்ம நாட்டினுடைய எதிர்காலமே இதில் தான் அடங்கியிருக்கு இப்போ உனக்கு இது தேவையில்லாத பிரச்சனை அந்த பொண்ணு ரொம்ப திமிர் பிடிச்ச பொண்ணா இருப்பா போல் இருக்க நீ ஒண்ணு கவலைப்படாத இந்த காரியத்தில் நானே தலையிட்டு முடிச்சு வைக்கிறேன் இப்ப நீ போலாம் வச்சுட்டு போட யாருக்காவது தேவைப்படும் போடா பொம்பளைங்க பின்னாடி தாய் மாதிரி ஆம்பளங்களுக்கு எதா இதுதான் பிரவுனிக்கு தினமும் இது மாதிரிதான் சாப்பாடு கொடுக்கணும்

அதுக்கு முன்னால எனக்கு ஒரு உண்மை அறிஞ்சாகணும் மூக்குக்கும் வாய்க்கு நடுவுல ஆற இஞ்சில கருப்பா ஒண்ணு வச்சிருக்கிறியே அது என்ன அழுக்கா மீசை அப்ப இதுக்கு பேர் என்னடா டாக்டர் மீசதா விஷயத்தை கேளுங்க ஆஹ் டேய் இப்ப நீ வேலை செய்யற வீட்ல யார் யார் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க ஆனா இப்போ குளு குளுன்னு ஒரு பொள்ளு நொள்ளுலுன்னு ஒரு நாய் பள்ளு வல்லுன்னு குழைக்க நீயா டேய் அந்த குளுகுலுப்பான பொண்ணோட நடவடிக்கை எடு சொல்லு எதுக்கு டேய் நம்ம கட்டறதுக்கு வேற ஆள பாரு சொல்றே சொல்றே சொல்றேன் காலகத்தால எழுந்திரிச்சு ஜாக்கிங் போவாங்க நாளை காலையில அந்த பொண்ணோட நீச்ச ஜாக்கிங் போறேன். யேய், எம் பிடரியே சரி, முன்னாரியே வர. ஐ லவ் யூ. ஐ ஹேட் யூ. காலம்பற 9 மணிக்கு அம்மன் கோயில் குப்பவாங்க. இதமா கூடி சேகிர மாங்கல்ய வைக்க வேண்டிய கரம். மட்டும் மனசு வெச்ச அண்ணா, இப்பவே கடிக்கும். கடிக்கும். என்ன சாயங்காலம் நாலு மணிக்கு நாயோட பார்க்குக்கு போவாங்க நாலு மணிக்கு நீயும் போ இந்த தடவை தூக்கு போட்டு தொங்குவேன்னு சொல்லு லவ் யூ

உனக்கு லவ் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு இல்ல. கைவசம் வச்ச இந்த அத்தனை ஐடியாக்களை உபயோகப்படுத்தியாச்சு. ஒண்ணு வொர்க் அவுட் ஆகல. நீ ஓடவிட்டு தான் வர. பேசாம அந்த பொண்ணை மறந்திரு. டாக்டர், முயற்சி திருவினையாக்கும்னு அவ்வையார் சொல்லி இருக்காங்க. அது அவ்வையார் சொல்லல. ஏவிஎம் செட்டியார் சொன்னது. டாக்டர் டாக்டர் கடைசி ஒரு ஐடியா சொல்றீங்களா? ம். ஆ ஐடியா. என்ன? உனக்கேதா வந்துச்சானு கேடேன். உனக்கு அடிக்கடி எச்ச வருது. சரி. நான் ஒரு டாக்டர்ங்கிற முறையில் மனோதத்துவ வழியில் போறேன். அதே வழியில் நீயும் வா. உலகத்துல முத்தத்துக்கு மயங்காத எந்த பொண்ணுமே கிடையாது அதனால நீ என்ன பண்ற வீட்டுக்கு போற எந்த சூழ்நிலையில எப்படி இருந்தாலும் சரி கப்புன்னு கட்டி புடிச்சு கபால முத்தம் குடுத்துரு எனக்கு இல்லடா அவளுக்கு தனியா கடிச்சிருவான் காணும்

எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் ஐ லவ் யூ லவ்வா இப்ப நாய் கடிச்சிருக்கேன் நாயன் யானையே கடிச்சாலும் எனக்கு கவலை இல்ல ஐ லவ் யூ ஆ ஐயோ கடிக்கல அப்படியா கொதரி இருக்கு ஐயோ வா டாக்டர் கிட்ட போலாம் காம்பவுண்டர் வெள்ளசாமி செக் மீ செக் பிபி டேய் இதெல்லாம் உனக்கு தெரியுமா மறந்துட்டேன் முத்தம் குடுக்கு போய் மூணு மணி நேரம் ஆச்சு இன்னும் முத்துராசாவை காட மேடா ஒரு வேலை காதல்ல வெற்றி அடைஞ்சு டூ இயர்ஸ் பாடிக்கிட்டு பானோ அண்ணே நம்ம பேஷண்ட் இவருக்கு என்னமா ஆச்சு உட்காருங்க டாக்டர் இவர் எங்க நாய் கடிச்சிருச்சு ஐயோ நாய் மனசுல கடிச்சாலும் மனசு நாய் கடிச்சாலும் ஆபத்தாச்சே ஐயோ இப்ப என்ன செய்யறது டாக்டர் முதல்ல நான் நாய் டெஸ்ட் பண்ணி ஆகணும் நான் எங்க எங்க வீட்ல இருக்கு தட் தி கிரேட் மிஸ்டேக் இவன் அங்க விட்டுட்டு முதல்ல நாய் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும்

டெஸ்ட் பண்ணி தான் சொல்ல முடியும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் பேஷண்ட தூக்கிட்டு போறேன் டேய் இவனை தள்ளிட்டு வா பாப்பா ஏண்டா என்னடா இப்படி ரத்த வளரா வந்து நிக்கிற முத்தம் கொடுத்தா காதல் வரும்னு சொன்னீங்க நாய் தான் வந்தது ஆஹா முதல்ல நாய்க்கு முத்தம் கொடுத்தது அப்புறம் நீ அவளுக்கு முத்தம் கொடுத்துறக்கணும் இத நான் உங்களுக்கு சொல்லி அப்ப மறந்துட்டேன் கடி எங்க டேய் போடவே இல்ல ஏண்டா ஏன் டாக்டர் நாய் கடி கூட நீங்க வைத்தியம் பாப்பீங்களா டேய் நீ யாரா ஆமாடா

உங்க மூணு பேருக்கு நான் தண்ட சோறு போட இல்ல நாய் செத்து போச்சா டேய் ஓடி போய் அவன பாரு மூங்கில் சங்கல வாங்கிட்டு கேர் பண்ணு ஐயோ நாய் சாகல அது காணாம போச்சு ஓடி போச்சு எங்க ஓடி போச்சா ஆமா கரெக்ட் அப்ப நான் சொன்னேன் அந்த நிப்போமனியா வியாதிதான் அப்போ வேற ஏதோ வியாதின்னு சொன்னீங்க ஆ இருக்கலாம் ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பேர் இருக்கும்போது ஒரு வியாதிக்கு ரெண்டு பேர் இருக்க கூடாதா இந்த வியாதி வந்தாலே நான் இப்படி தான் கட்டறந்துட்டு ஓடி போய் கண்டதெல்லாம் திங்கும் ஐயோ நீங்களே சொல்லுங்க டாக்டர் இப்ப என்ன செய்யலாம் நாயை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுமா எத்தனையோ வழி இருக்கு போலீஸ்ல கம்ப்ளைன்ட் பண்ணலாம் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாம் எதுக்கு நீங்க டைத்தை வேஸ்ட் பண்ணாம நான் ஏ அதுக்கு முன்னால கடைசி அவன ஒரு தடவை பாத்துட்டு போறீங்க நீ அடக்கத்துக்கு ஏற்பாடு